மகரிஷியின் அருள்சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வு உங்கள் உயிரை நான் தியானித்து நீங்கள் இதே மாதிரி மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கச் செய்து அந்த அருள் சக்தியை உங்களுக்குள் பெறச் செய்து சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை உங்களுக்குள் ஊட்டச் செய்து இந்த உணர்வின் துணை கொண்டு உங்களுடன் வாழ்ந்து வளர்ந்த அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை விண் செலுத்தும் போது விண்ணின் ஆற்றலை நீங்கள் லெவிகள் பெற முடிகின்றது. இதை போல் அடிக்கடி உங்க வாழ்க்கையில் இந்த மனித வாழ்க்கையில் சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ வேதனையோ பரிவோ பாசமோ இதனால் வரும் வேதனையான உணர்வுகளை நமக்குள் சேராது இருக்க நாம் எண்ணும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற அந்த ஞானியின் உணர்வை நாம் பற்றி கொண்டால் அந்த உணர்வின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணிவிட்டு இந்த வாழ்க்கையில் எதை கேட்டாலும் மகிழ்ச்சியின் அருளை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், உங்கள் சலிப்பு நீங்கும், உங்கள் குடும்பங்கள் நலமா இருக்கும், உங்கள் தொழில்கள் நலமா இருக்கும் என்று இதை போல சொல்லி வாருங்கள். இதை பற்றற்றதாகி அதை பற்றி உங்களுக்குள் அந்த சக்தியின் தன்மை பெறும். ஆகவே இன்று நாம் அனைவரும் சேர்த்து இதை போல நாம் முந்தி தள்ளிவிட்டால் இந்த கூட்டு தியானத்தால் கிடைக்கும் இந்த சக்தியின் துணை கொண்டுதான் அடுத்து உங்க வீட்டில் இதை போல வாரத்தில் ஒரு நாள் கூட்டு தியானம் இருந்து குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தகைய கூட்டு தியானம் இருந்து மகரிஷியின் அசக்தி நம் குடும்பம் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணிவிட்டு மகரிஷியின் அசக்தி எங்கள் தொழில் முழுதும் படர வேண்டும், மகரிஷியின் அசக்தி எங்கள் விவசாய நிலங்கள் அனைத்தும் படர வேண்டும் என்று எண்ணு. அதிலே நல்ல தொழில்கள் நலம் பெற வேண்டும், எங்களிடம் வேலை செய்வோர் அனைவரும் மனபலம் மனவளம் பெற வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். உங்க தொழிலும் நல்லா இருக்கும், உங்க விவசாயமும் நல்லா இருக்கும். இது உங்க அனுபவத்தில் பார்க்கலாம். ஆகவே அடிக்கடி நாம் மூதாதைகளை விண் செலுத்தினால் மகிழ்ச்சி நல்சக்தியை நாம் துரித நிலைகள் நாம் பெற முடியும். அந்த நிலை பெறச் செய்வதற்கு தான் இது. இதை போல நாம் கூட்டு தியானங்களிலிருந்து இந்த சக்தியின் துணை கொண்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி எந்த நிலையில் வந்தாலும் ஒருத்தர் வேதனைப்படுகிறார் என்று சொன்னால் கேட்டறிந்தால் உடனே ஆத்மசித்தி மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்பது ஆத்மசித்தி. அதை செய்துவிட்டு அடுத்த நிமிடம் மகரிஷியின் சக்தியை நீ பெறுவாய், உன் வேதனைகள் நீங்கும், உன் குடும்ப கஷ்டங்கள் நீங்கும், உன் தொழில்கள் வளரும் என்று சொல்லுங்கள். ஆக அவர்கள் சொல்லும் வேதனையான உணர்வு உங்கள் பற்றிடாது, அருஞானி உணர்வு உங்களுக்குள் சேர்த்து இந்த தீமைகளை பற்றிடாத நிலைகள் தடுக்க இது உதவும். ஆகவே இதை போல நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் எப்படி இன்று பூமியின் ஈர்ப்பிலே எடுத்த உணவின் சத்தை உணவாக எடுத்துக்கொண்டாலும் இந்த பூமியிலே விளைந்தேதான் விண்ணின் ஆற்றலை இங்கே கவர்ந்து தாவர இனங்களாக மாற்றி அந்த உணவின் சத்தை உணவாக எடுத்திருந்தால் இந்த புவியின் ஈர்ப்பிலேதான் நம் உயிரான்மா இருக்கு. ஆனால் இதை வென்று கடந்து சென்ற அருஞானி உணர்வை நமக்குள் சேர்த்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிரான்மா இந்த உடலை விட்டு சென்றால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய முடியும். ஆகவே அந்த அருஞானிகள் காட்டிய இந்த விநாயகர் தத்துவமே நாம் இந்த மனித வாழ்க்கையில் வென்று அந்த தீமைகளை அழித்து நஞ்சினை ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த உணர்வின் சத்தை நாம் எண்ணி நமக்குள் வினையாக ஆக்கினால் வினைக்கு நாயகனாக அவர்கள் எவ்வாறு உயிரின் ஒளியாக நின்றார்களோ அதே போல நம் உயிரான்மா இன்னொரு பரவா நிலையும் ஒளியின் சரீரமாக பெறும். ஏனென்றால் இவ்வாறு காட்டிய நிலையை காலத்தால் நாம் ஐதீகம் என்று உண்மை அறியாது மறைந்து போன இந்த நிலைகளிலிருந்து நமக்குள் பதிவு செய்த நிலைகளே முன் என்று நாம் உண்மை அறிய முடியாது தடுத்து மெய் உணர்வை பெறும் நிலையை நமக்குள் இழந்து கொண்டே இருக்கிறோம். இதனை மாற்றிக்கொள்வதற்குத்தான் இதை போல எமது குருநாதர் காட்டிய அருள்வழியை எனக்கு உபதேசித்த அருளிய மெய் உணர்வின் தன்மையை மெய் ஞானின் அருளை பெறும் பாக்கியத்தை எனக்கு கொடுத்தார். அதை நீங்கள் பெற வேண்டும் என்று எனக்கு குருநாதர் சொன்ன வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களை ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனான உயிரை வேண்டி உங்களுக்குள் அது கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய தியானம் அதுதான். ஆகவே இதை பற்றி நாம் இன்றைய வாழ்க்கையில் விஞ்ஞான உலகில் மனிதனுடைய உணர்வுகள் அழிந்திடும் இந்த தருணத்தில் மாமகரிஷி என்றுமே அவர்கள் காட்டிய உணர்வுகள் என்றும் அழிந்ததில்லை. ஆகவே அந்த உணர்வை நாம் பற்றுவோம் என்றால் விஞ்ஞான அறிவால் வரும் தீமைகளை அகற்றி மெய்ஞான உணர்வை நமக்குள் வளர்த்து என்றும் பிறவா நிலை என்ற பெருநிலை அடையலாம். இதை உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்க எண்ணியதான் உங்க உயிர் இயக்குகின்றது. ஆகவே இதை பற்றும் இப்போது இங்கே கூட்டு தியானம் வைத்துள்ளவர்கள் எல்லோருக்கும் இந்த அருள்சக்தி கிடைக்க வேண்டும் என்றுதான் இங்கே செய்கின்றேன். ஆகையினாலே இங்கே வருவோர் அனைவருமே இங்கே வந்த மகரிஷி சக்திகள் என்றும் தொழில் செய்வோர் அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து தொழில் செய்வோம் என்ற இந்த எண்ணத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும். ஆகவே எதை எண்ணுகின்றோமோ இந்த உயிர் அதை பெறுகின்றது. ஆக நாம் மகரிஷியின் அருள்சக்தி எதுவுடன் இணைத்து அதை நாம் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வும் வலுகொண்டு நமக்குள் வலுப்பெறும் சக்தியாக நம்மை வாழ வைக்கின்றது. அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இந்த தியான மண்டலமே அமைத்தது. ஆகவே நீங்கள் இங்கே பெற்ற இந்த உணர்வின் துணை கொண்டு இங்கே வந்தால் இதை போல நீங்க தியானிங்க. இங்கே தியானித்த பழக்கத்தை கொண்டு உங்க வீட்டில் இதை போல தியானம் என்பது நமக்குள் தீமை புகாது. அருஞானி உணர்வுகள் நமக்குள் சேர்த்து தீமைகள் அகற்றும் நிலைதான். ஞானியின் அருளை நாம் பற்றி ஆக ஞானமற்ற நிலைகள் அதை பற்றற்றதாக்கி நாம் அதை பெறும் தகுதிதான் தியானம். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை துன்பங்கள் அணுகாது மகர்ஷியின் அருளை நமக்குள் சேர்ப்பித்து அந்த உணர்வின் தன்மையை அதனின் மகர்ஷியின் அருள் பற்றுடன் நாம் இங்கே வாழ்ந்தோம் என்றால் அந்த நாம் அதே கூர்ம அவதாரமாக நமக்குள் விளைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக பெற முடியும். ஆக இதை போல இங்கே வருவோர் தயவு செய்து நான் பலமுறை சொன்னாலும் பழமையில் வந்த தியான மெம்பர்களும் சரி, புதுதா வந்தவங்களும் சரி, நான் ரோட்ல வந்தேன்னா போறோம், என் கால் வலிக்குதுங்க, என் மேல் வலிக்குங்க, என் தொல்லை என்னை விட்டு போகணும்னு குறுக்காட்டிக்கிட்டே இருப்பான். நான் இங்கே தான் சொல்லலாம் என்றால் அங்கிருந்து வரும்போதே சொல்றாங்க. அங்கிருந்து இவங்களுக்கு வர்றதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். காலையில் எந்திரிச்சு நான் உபதேசத்தை சொல்லி ராத்திரிக்கெல்லாம் முழிச்சிருந்து சப்தரிஷி மண்டலங்களின் நிலைகளை எடுத்து உடலுக்குள் சூடானாலும் நாம் அடுத்தாபடி வரவங்க இவங்களுக்கும் பதில் சொல்லணும். அதன் நோய் நீங்கி எனக்கு நல்லாகும் கேளுங்கன்னு சொன்னா அடுத்தாபடி இங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அடுத்தாபடி என் இடுப்பு வலி என்னை விட்டே போக மாட்டேங்கன்னு இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க நலமாக வேண்டும் என்று கேளுங்கள், என்னுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இன்று பௌர்ணமி நாள் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று ஒன்றையே நீங்க பற்றுங்கள். நாளை வந்து விபத்தை சொல்லி நீங்க கேளுங்க, அதுக்குண்டான நிலைகளைன்னு சொன்னா அது கேட்க மாட்டேன். இன்னைக்கு கூட்டத்தில் 1000 பேருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்னா முதல்ல ஆசீர்வாதம் வாங்குவாங்க, ரெண்டாவது தைலம் வாங்கி வருவாங்க, அதையும் ஆசீர்வாதம் கொடுக்கணும். காலையில அதை வந்து அடுத்தாப்படி திரும்பி போகும்போது ஆசீர்வாதம். ஒரு தடவை நீங்களே தூக்கி பாருங்க, கை ஆசீர்வாதம் கொடுத்து பாருங்க. நீங்க வெறுமனே 100 1000 பேருக்கு தூக்கி பாருங்க, உங்க கை என்ன செய்யுதுன்ட்டு.
நீங்க நலமா இருக்க வேண்டும் என்று நான் என்றேன். ஆனால் அதே சமயத்தில் வேற சொன்னோம்னா அது கேட்க மாட்டேன். அதே சமயத்தில் ஒரு தரம் ஒருத்தருக்கு சொல்றேன், அடுத்தவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த உபதேசத்தையும் சொல்றேன், அதை கேட்டு அதே பிரகாரம் நான் நல்லா ஆகணும்னு சொல்லி கேட்கறதுக்கே மனம் வரலைன்னா நாம என்னைக்கு நல்லா ஆகிறது? நாம் எண்ணிதான் நம் உயிர் நமக்குள் படைக்கின்றது. இதை சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னாலும் கூட அங்கிருந்து இங்க பாருங்க இடுப்பு அளிக்கிறீங்க, அடுத்தவங்க கொடுக்குற ஆசீர்வாதத்தையும் தடுத்து இங்க நிறுத்துறாங்க. 1000 பேர் பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வந்தா இதைத்தான் சொல்றாங்க. அடுத்து எனக்கு நல்லா ஆகணும்னு நீங்க நினைச்சு வாங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், அவர்கள் நலமாக வேண்டும் என்று எண்ணுங்க. அது உங்களுக்குள் அது பதிவாகும். நீங்கள் நலமாக வேண்டும், மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும் என்று இந்த உணர்வுகள் ஒட்டிக்கொள்ளும். அதை நீங்க பற்றுடன் உங்களுக்குள் வளர்க்க இது உதவும். இந்த வாக்குதான் உங்களுக்கு வித்தாகி நீங்கள் நன்மை பெறும் சக்தியும் உங்க தீமை அகற்றும் நிலையாக அந்த அருள் வாக்கு உங்களுக்குள் பதிவாகுது என்று பல முறையும் சொல்லியாச்சு. இங்க வந்தாச்சு, நான் புதுசுங்க, ஆகையினாலே எனக்கு சொல்ல தெரியும், இவ்வளவு கேட்கிறாங்க, நான் புதுசுங்கம்பாங்க. திருப்பி சொல்ல போனோம்னா அப்புறம் இந்த மாதிரி கேட்காதுன்னு அதுக்கு தாங்க வந்தாங்க, அதுதானே நான் கேட்க வந்தேன். ஆக பதில் எனக்கு விடைதான் கொடுக்க முடிகின்றதை தவிர நாம் பதிவு செய்த நிலையை நினைவுகொண்டு எடுப்பதற்கு இல்லை. ஏனென்றால் நாம் காலத்தால் ஐதீகம் என்று வேலி விலை செய்து பொருள்களிட்டு கருக்கி அதை கொண்டு ஆண்டவனுக்கு அர்ப்பணம் செய்து அது பெற வேண்டும் என்ற நிலையை தான் உருவாக்கிவிட்டார். ஆக தயவு செய்து இங்கே இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு யார் வந்தாலும் சரி, உங்க முழுமையான மனசை மகிழ்ச்சியின் அருளை பெறுவேன், என் நோயெல்லாம் நீங்கும், என் குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், என் மூதாதையர்கள் ஒளி சரீரம் பெறுவார்கள் என்ற இந்த எண்ணத்தோட வந்து பாருங்க. இந்த உணர்வு உங்களுக்குள் உங்க அனுபவம் என்ன செய்கிறது வந்து பாருங்க. இதை போல உங்க குடும்பத்தில் சென்றால் இது மாதிரி செய்யும். இந்த எண்ணியதுதான் நம் உயிர் படைக்கின்றது என்ற நிலைகளை சொன்னாலும் இதை நீங்கள் நம்ப முடியல. ஆக ஜோசியத்தை நம்புறீங்க, மந்திரத்தை நம்புறீங்க, யாகத்தை நம்புறீங்க, வேலுவில நம்புறீங்க, எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்க. உங்களுக்குள் இந்த சக்தி இருக்கு. அந்த சக்தியினுடைய நிலைகள் இப்படி எண்ணினால் உங்களுக்குள் சக்தி கூடும், தீமையில் அகற்ற முடியும். உங்களை நீங்க நம்புகன்னா நம்புறதுக்கு தயாரில்லை. இப்ப சொல்லிட்டே இருக்கும், இப்ப கேட்கிற நிலைங்க இப்ப பாருங்க, வரிசை நின்று பக்கத்துல இருந்து பாருங்க, கேட்டவங்க எல்லாம் எந்த நிலையில கேட்கிறாங்க சொல்லிட்டு இருக்கிறேன், அது கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆகையினாலே இந்த பழக்கத்தை ஏற்படுத்ததான் என் குரு கொடுத்த நிலைகளை நீங்களும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும். உங்க அறியாத இழுகள் நீங்க வேண்டும். இப்ப சாமியார்கிட்ட போய் அதை கேட்டு நல்லா அவங்க சொல்லும்போது உங்க வாக்குனால உங்க எண்ணத்தினால் உங்க விட்ட தீமையை நீங்க வேண்டும் என்று சொல்லிதான் இத்தனை பாடுபடுறேன், இத்தனையும் சொல்றேன். அதை நீங்க உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாரோ செய்வார், எவரோ செய்வார், நீங்க என் மீது உங்க உயிர் செய்கின்றது, அதை பற்றுங்கள். அந்த மகிழ்ச்சியின் அருளை நீங்கள் பெறுங்கள். உங்கள் அறியாத உள்புகுந்து உங்கள் தீமை விளைக்கும் நிலை அதை அகற்றுங்கள் என்ற நிலைகள் அன்று வியாசகன் காட்டிய நிலைகள் பிற்காலத்தில் முன் தனக்குள் கண்டறிந்த அகஸ்தியன் காட்டிய நிலைகள் இந்த விநாயகர் தத்துவம். ஆக உணர்வின் இயக்கத்தை அன்று மெய்ஞானி வியாசகர் இந்த உணர்வின் நிலைகள் எண்ணங்களாக எப்படி இயக்குகின்றது, ஒன்றை ஒன்று எப்படி வெல்லுகின்றது என்ற நிலையை தத்துவத்தை அவன் தெளிவாக எடுத்துரைத்தான். அதை காலத்தால் ஒவ்வொரு அரசனும் தனக்கு சாதகப்படுத்தி ஆக தனக்குள் தீயதையே தனக்குள் வெல்லும் சக்தியாக மாற்றிக்கொண்டான். அதனின் நிலைகளிலிருந்து கேட்டுணர்ந்த நாம் அதிலிருந்து சிக்கலிருந்து நாம் தப்ப முடியாது போய்விட்டது. அதனால தயவு செய்து இப்ப ஆராதனை அபிஷேகம் அது தீபாராதனை காட்டிய பின் நீங்கள் ஒவ்வொரு இந்த அட்டை கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. கீழே தள்ளுனா அது மேலதான் செய்யும். நீங்க பாத நமஸ்காரம் செய்யாதீர்கள். இப்போ இந்த மாதிரி கூட்டங்கள் இருந்து உங்களுக்கு கொடுத்த வாக்கின் தன்மை ஏக்கம் கொண்டு நீங்கள் இதே உணர்வை உங்களுக்குள் அழியாது பாதுகாத்துக் கொள்ள உங்களுக்கு முன்னாடி நிற்போர் மகரிஷிகளின் அருள்சக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி வாங்க உங்களுக்கு முன்னாடி இருப்பவர். அதே மாதிரி வரிசைப்படுத்தி எண்ணுவாங்க. இந்த உணர்வுகள் அங்கே ஈர்ப்பின் தன்மை அடையும். என்னை அணுகி வரும்போது மகரிஷியின் அருள்சக்தி நீங்கள் பெற வேண்டும், உங்கள் அறியாத தீமைகள் நீங்க வேண்டும், மெய்ஞான உணர்வு உங்களுக்குள் அடைய வேண்டும் என்று ஆசீர்வதிக்கும் போது இந்த உணர்வு உங்களுக்குள் சிக்கன பற்றிக் கொள்கின்றது. அதனின் துணை கொண்டு உங்களுக்குள் வரும் தீமைகளை அகற்றும் சக்தி இந்த வாக்கால் கிடைக்கின்றது. ஆக வாக்குதான் உங்களுக்குள் மருந்து. அதனால் ஏற்றுக்கொள்ளும் நிலையை வரிசையில் வாங்கும். ஆகவே பாத நமஸ்காரங்க நான் வாக்கு அருளா கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இங்க தொட்டு கும்பிடுறவங்க தான் இருப்பாங்க, அந்த இதுலதான் இருக்கிறாங்க. நான் கொடுக்க வாக்கை கண் கொண்டு ஏங்கி பற்றினால் தான் அது பற்றும். ஆகவே நான் பல முறை சொல்லி இருக்கிறேன். அங்கிருந்து வந்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டோன்னு அவர் தான் வரம் கொடுக்கிறார் என்று நான் வரம் கொடுக்கவில்லை. ஆனால் உங்க உணர்வின் தன்மை பதிவு செய்கின்றேன். உங்க கண்ணின் நினைவு கொண்டு பதிவு செய்தால்தான் மீண்டும் நினைவு அலைகளாக உங்களை காக்கும் உங்க எண்ணம். அதை பதிவு செய்யும் எண்ணங்கள் உங்களுக்குள் வளர வேண்டும் என்ற இத்தனை உபதேசமும் செய்கின்றேன். ஆனால் இதை நீங்கள் பற்ற மாட்டீங்க. இதை வந்தாச்சுன்னா நீங்க பேசாம இருங்க, வந்து தொட்டு கும்பிட்டு அடுத்தாப்புல இருந்துட்டு இதே எண்ணத்தை அவர்கள் வளர்க்கின்றார்கள். இதை முதல்ல விடுங்க. குரு வாக்கினுடைய நிலை ஏங்கி பெற வேண்டும். தாய் தந்தை பணிந்து பழக வேண்டும். குரு வாக்கினை நீங்கள் பெற்றால் உங்கள் அறியாது வந்த தீமைகள் அது ஒடுங்குகின்றது. அதை அடிப்பணியை செய்தான் எனது வாக்கு. ஆகவே அது உங்களை இயக்காது. உங்களின் உணர்வு அதை அடக்கி மெய்ஞான உணர்வு உங்களுக்குள் வளர்த்து உங்கள் அறியாது போகின்ற தீமைகளை அடக்கிடும் நிலைக்குத்தானே இந்த அருள்வாக்கு. இதனை பின்பற்றி நீங்கள் ஒவ்வொருவரும் நடக்க வேண்டும் என்று தீப ஆராதனை காட்டியற்கு இதை உங்களுக்குள் அடுத்தாப்படி நீங்க ஒரு பகுதி உணவுக்காக உட்கொண்டாலும் அடுத்த ஒரு பகுதி இங்கே நின்று ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு ஒருவருக்கொருவர் தள்ளாதீர்கள். ஆக வரிசைப்படுத்தி கேட்டுணர்ந்த நிலைகளை உங்க செயலுக்கு வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த விநாயகரை வணங்கப்படும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் தர வேண்டும், மண் உலக வென்று விண்ணுலகம் சென்ற அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆனால் அங்கு எண்ணி விட்டு மகர்ஷியின் சக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், அது ஞானத்தின் சக்தியாக வளர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக வளர வேண்டும், எங்கள் தொழில்கள் அனைத்தும் ஓங்கி வளர வேண்டும், எங்களை பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும், எங்களிடம் வேலை செய்வரெல்லாம் மனபலம் மனவளம் பெற வேண்டும், எங்களுக்குள் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்ற நிலையில் செல்வம் செல்வாக்கு சொல்வாக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த உணர்வில் இதே போல நீங்கள் எண்ணினால் அதே போல வருவோர் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வருவோர் எல்லாம் அந்த விநாயகரை வணங்குவோர் எல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழிலெல்லாம் வளம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். முதலில் இதை எண்ணிவிட்டு இதே உணவின் செயலாக இங்கு வருவோர் அது பெற வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். இதனுடைய பலத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இதெல்லாம் காரணம் நாம் அருள் ஞானி உணர்வை பருகுவதற்குத்தான் விநாயகரை வைத்து நாம் அழுக்கினை துடைக்க மேலே குளிக்க துடைத்தாலும் உள் உணவை அழுக்கை துடைப்பதற்கு முதலில் பழக்கி நான் விண்ணை நோக்கி பார்த்து அந்த உணர்வின் சக்தி பெற, அதுக்கப்புறம் நாம் மகரிஷியின் அருளை நாம் பெற வேண்டும் என்று எந்நேரம் நாம் நினைத்தாலும் இந்த சக்திகள் கிடைக்கின்றது. இதே போல ஆலயத்துக்குள் சென்று தீப ஆராதனை காட்டும் போதெல்லாம் பொருளிலிருந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்குங்கள். அந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த சிலையை பாருங்கள். அந்த சிலையை காட்டப்பட்ட அந்த குணங்களை காவியமாக தீட்டிய அந்த நற்குணங்கள் நான் பெற வேண்டும். இதை உணர்த்திய மகர்ஷியின் அருளை நான் பெற வேண்டும். அந்த தெய்வத்தின் மேல் போட்டிருக்கும் மலரின் மனம் பெற வேண்டும். என் உடல் முழுதும் நறுமணங்கள் படர வேண்டும். என்னை பார்ப்பதற்கெல்லாம் நறுமணத்தின் மகிழ்ச்சி அவர்கள் பெற வேண்டும். அந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும். என் சொல்லை கேட்பர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும் என்ற நிலையிலும், என் சொல்லை கேட்பர் இனிமை பெற வேண்டும் என்ற நிலையும், இந்த ஆலயத்துக்கு வருவோர் எல்லாம் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் ஒற்றுமையாக வேண்டும். அவர்கள் தொழில்கள் வளர வேண்டும் என்று இது எண்ணிப்பாருங்கள். பிறரை நாம் வாழ வைக்க எண்ணும் போது நமக்குள் இருக்கும் நல்ல குணங்கள் வாழ்கின்றன. நமக்குள் தீமையை அறிவிக்கும் இந்த உடல்கள் ஒடுங்குகின்றன. ஆக தீமையை அறிந்ததோடு அதை நிறுத்திக் கொள்கின்றது. ஆக பிறரை வாழ வைக்க வேண்டும் என்ற உணர்வை நாம் அதிகரிக்க வேண்டும். குடும்ப அதாவது ஒரு சுவைமிக்க ஒரு குழம்பில் நாம் எப்பொருள் சுவையாக்கின்றதோ அதனை தளராது தணியாது அதற்குள் நாம் செய்து வந்தால் அந்த சுவைமிக்க நிலைகள் நமக்குள் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இதை போல காரம், புளிப்பு, இனிப்பு, உப்பு என்ற பல நிலைகள் சேர்த்தாலும் இது சுவைமிக்கதாக உருவாக்குகின்றோம். இதை போலதான் மனித வாழ்க்கையில் இதை போன்ற ஒவ்வொரு நிலைகளும் நீங்க செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் ஆலயம் என்ற நிலைகள். நம் உடலே ஆலயம். நமக்குள் நன்மை செய்விக்கும் உணர்வின் நமக்குள் நற்குணங்கள் காலத்தால் நாம் கேட்டறிந்த நல்ல உணர்வால் தீமைகள் பல சேர்ப்பின் நல்ல தெய்வமாக நமக்குள் இருந்த நிலைகள் இது மாறுபடாது, இருண்டிடாது, நஞ்சுக்குள் சிக்காதது, தொடைக்கும் மார்க்கமாக தான் ஆலயங்களை காட்டப்பட்டது. ஆக நம்ம உடலை ஆலயமாக்கி நமக்குள் ஈஸ்வராக இருந்து இயக்கும் நிலையும் எண்ணியை பிரம்மமாக நம்ம உயிர் படைத்துக் கொண்டும் உடலின் நிலையை சிவமாக்க உருவாக்கி அந்த சிவத்துக்குள் சக்தியாக நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும் நம் உயிரை மதித்து நடப்போம். நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்துக்கும் குருவாக இருப்பதே உயிர். நாம் எண்ணீர் இயக்கி ஈசனாக இருப்பதும் உயிரே என்ற மதித்து நமக்குள் அந்த உயிரை நாம் மதித்து தீமைகளை கேட்டறிந்தாலும் தீமைகளை நாம் நுகரா வண்ணம் மகிழ்ச்சி நரசத்தை நாம் நுகர்ந்து தீமைகளை அப்புறப்படுத்தி நாம் பழக வேண்டும். இதுதான் ஆலயம். ஆகவே நீ ஆலயத்துக்கு சென்றால் பிறர் வாழ வேண்டும் என்று எண்ணுங்கள். இதுதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாய் அதுவாகின்றாய் என்ற நிலையை காட்டியது போல ஞானிகள் காட்டிய அந்த உணர்வு நம்மும் படர்ந்துள்ளது. அவர்கள் சொன்ன நிலைகள் நாம் சென்றால் அதனை அடைகின்றோம். அதந்து என்று ஐதீகம் என்ற நிலைகளில் இதை செய்தால் அது கொடுக்கும், அந்த தெய்வம் செய்யும், அது செய்யும் என்ற நிலையில் நமக்குள் எண்ணமே நாம் எடுத்துக்கொண்ட குணத்தின் உணர்வே நமக்குள் தெய்வமாக இயக்குகின்றது. நாம் எதை எண்ணுகின்றோமோ ஈசனாக படைக்கின்றது. அந்த குணத்தின் தன்மை நமக்குள் அது தெய்வமாக இயக்குகின்றது. அந்த உடலின் சக்தியை சிவமாக மாற்றுகின்றது. சிவத்துக்குள் நாம் எண்ணிய குணத்தின் சக்தியாக இயங்குகின்றது. ஆகவே தயவு செய்து நீங்கள் இப்போ ஞானிகள் காட்டிய அருளை ஆலயத்தை நம் உடலை சுத்தப்படுத்தும் ஆலயம் என்று மதித்து நடங்கள். ஆலயத்தை போய் அவன் அப்படி பேசுகிறான், இவன் இப்படி பேசுகிறான் என்ற நிலையோ, அங்கே தீபாராத்தனை காட்டும் போது அடுத்தவரை தள்ளிவிட்டு நாம் அருளை பெறுவோம் என்ற எண்ணத்தையோ அப்படி யாரும் அருள் பெற முடியாது. அந்த அருளை அந்த தெய்வ நிலைகள் பெற முடியாது. அங்கே காட்டி அந்த தெய்வ குணத்தை காட்டி என் முன் இருப்போர் அது பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணவின் சத்தை என்னை காத்திடவும் பிறரை காத்திடவும் உணர்வின் சக்தியாக நமக்குள் விளைகின்றது. அதனால தயவு செய்து கேட்டவர்கள் இதை போல பின்பற்றுங்கள். விஞ்ஞான அறிவால் உலகை அழிந்து கொண்டிருக்கும் மனிதன் உணர்வின் தன்மையிலிருந்து மீட்டி அருள் ஞானிகளை நமக்குள் வளர்த்து நாம் எண்ணிய நிலையில் விநாயகர் சதுர்த்தி தீமைகளை அகற்றும் நிலையை நிறுத்தி மெய்ஞான உணர்வை இங்கே பரப்பி நம்முடைய தீமைகளை இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த உணர்வின் சக்தி அதனுடைய நிலைகள் இங்கு பூமியிலே படராது. அதிலே அமிழ்த்தி நாம் நல்ல நிலையிலே மகர்ஷியின் அல்வட்டத்தில் நாம் சொல்லுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்து கொள்கின்றேன்.